அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் முப்பத்தி மூன்றாவது பதிவு. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது முஸ்லீம்களுக்கும் இஸ்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக, கண்ணியமாக இருந்ததை விட தைரியமாக இருப்பதற்கு ஒரு அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு உதவியாக அமைந்தது. அதற்குரிய அடிப்படை காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உயர்ந்த துஆ. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் போய் இணைந்து கொள்வார்கள் என்று இஸ்லாத்தினுடைய எதிரிகள் கனவிலும் நினைத்திருக்கவில்லை. இவர்கள் ஏற்றுக்கொண்ட இந்த செய்தி அவர்களுக்கு மிகப்பெரிய கவலையையும் கைசேதத்தையும் மட்டுமில்லாமல் அவர்களின் தைரியத்தையும் இழக்கச் செய்துவிட்டது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் யோசிக்கிறேன், மக்காவாசிகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் அதிகமாக மிகப்பெரிய விரோதியாக எதிரியாக இருக்கக்கூடியவர் யார் என்று யோசித்தேன். என்னுடைய மனதில் தோன்றியது அது அபூ ஜஹல். நான் ஏற்றுக்கொண்டவுடன் சில மணி நேரங்களுக்கு பின்னால் அல்லது அடுத்த நாள் அபூ ஜஹலுடைய வீட்டுக்கு வந்து வந்து அவனுடைய கதவை தட்டினேன். அவன் வெளியிலே வந்தான். அவருக்கு தெரியாது நான் ஏற்றுக்கொண்ட விடயம். அவர் அஹ்லன் வசஹ்லன் மாஜா அபிக், வாருங்கள் வாருங்கள், உங்கள் வரவு நல்வரவாகட்டும், என்ன செய்தி, என்ன காரணம் வந்திருக்கிறீர்கள் ஹதரத் உமர் சொன்னார்கள், நான் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் ஈமான் கொண்டு விட்டேன், அவர்கள் கொண்டு வந்த தீனை உண்மைப்படுத்தி விட்டேன் என்ற செய்தியை உன்னிடம் சொல்லுவதற்கு வந்தேன். அபூஜஹலுக்கு வந்த ஆத்திரத்திலும் கோபத்திலும் ஹதரத் உமருடைய முகத்திலே அப்படியே தன்னுடைய கதவை அடைப்பதை போன்று இறுக்கமாக சத்தமாக மூடிவிட்டுள்ளே நுழைந்தார். மேலும் அவன் சொன்னான், கப்பஹ கல்லா வ கப்பஹ மாஜி, உன்னையும் அல்லாஹ் கேவலப்படுத்தி நீ கொண்டு வந்திருக்கக்கூடிய விடயத்தையும் கேவலப்படுத்துவானாக என்று சொல்லிவிட்டு சென்றான். இப்படி தைரியமாக செயல்பட ஆரம்பிக்கிறார். மிக முக்கியமான எதிரிகள் ஒவ்வொருவராக போய் அவர்களிடம் தன்னுடைய இந்த ஏற்றுக்கொண்ட செய்தியை சொல்லிவிட்டு பகிரங்கப்படுத்திவிட்டு வந்தார்கள். ஒரு தடவை ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் கேட்கிறார்கள், ஃபாரூக் என்று உங்களுக்கு ஏன் பெயர் வைக்கப்பட்டது? ஃபாரூக் என்றால் பிரிக்கக்கூடியவர். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு மூன்று நாளைக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு அவர்கள் ஏற்றுக்கொண்ட வரலாறை சொன்னார்கள். பிறகு ஹதரத் உமர் சொல்லுகிறார்கள், நான் ரசூலுல்லாஹ்விடம் கேட்டேன், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் ஒரு உண்மையான மார்க்கத்தின் மீதுதானே வாழ்ந்தாலும் மரணித்தாலும் இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்றார்கள். இன்னக்கும் அலல் ஹக் வ இன் முத்தும் வ இன் ஹயீத்து, நீங்கள் மரணித்தாலும் வாழ்ந்தாலும் ஒரு உண்மையான மார்க்கத்தின் மீதான் இருக்கிறீர்கள். அப்பொழுது ஹதரத் உமர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், ஃபஃபீமல் இஹ்திஃபா, அப்படி என்றால் ஏன் ஒளிந்து மறைந்து செய்ய வேண்டும், பகிரங்கமாக நாம் எங்களுடைய தீனை பின்பற்றுவோமே. உங்களை உண்மையான தீனை கொடுத்து அனுப்பியவனின் மீது சத்தியமாக வாருங்கள், நாங்கள் போய் பகிரங்கமாக எங்களுடைய தீனை பின்பற்றுவோம் என்று சொல்லிவிட்டு இருந்தவர்களை இரண்டாக பிரித்தார்கள். இரண்டு பகுதியினராக பிரிந்து அதில் ஒன்றிலே ஹதரத் ஹம்சாவும் மற்றதில் ஹதரத் உமரும் இருந்தார். ஹதரத் உமர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் ஒரு சாராருடனும் மற்ற பகுதியினுடன் ஹதரத் ஹம்சாவும் போய் மஸ்ஜிதுல் ஹராமிலே நுழைந்தோம். என்னையும் ஹம்சாவையும் குறைசிகள் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு கடும் கவலையும் கை சேதம். பிரிந்து பகிரங்கமாக போய் தொழுதோம். அன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஃபாரூக் என்ற பெயரை வைத்தார். இரண்டாக இருந்தவர்களை பிரித்து கொண்டு போய் இந்த உண்மையான தீனை பகிரங்கமாக செய்வதற்கு உதவியாக இருந்து அதற்குரிய வழியை காட்டினார்கள். முஸ்லீம்கள் சொல்லுவார்கள், சஹாபாக்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, மா குன்னா நக்திரு அன் நுஸல்லிய இந்தல் கஅபா ஹத்தா அஸ்லம உமர். ஹதரத் உமர் இஸ்லாத்துக்கு வரும் வரையிலே கஅபாவுக்கு பக்கத்தில் போய் எங்களுக்கு தொழுவதற்கும் தைரியம் இருக்கவில்லை. ஹதரத் உமருடைய ஹம்சாவுடைய வருகை நுபுவத் கிடைத்த ஆறாவது வருடத்தின் இறுதி பகுதி. அன்றிலிருந்து இன்னும் இஸ்லாம் பகிரங்கமாகுவதற்கும் வேகமாக பரவுவதற்கும் காரணமாக ஆகியது. இது பல நாட்களுடைய முயற்சிகள் தியாகத்துக்கு பின்னால் இவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது. அதே நேரத்திலே இது இஸ்லாத்தினுடைய விரோதிகளுக்கும் எதிரிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தோல்வியாக, கவலையான ஒரு நிகழ்வாக மாறியது. அல்லாஹு தாலா இந்த இடத்தில் நாம் விளங்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயம், ஒரு மனிதனுக்கு நேரு வழி காட்ட வேண்டும் என்று முடிவெடுக்கும் பொழுது அவர் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அந்த உள்ளத்தை அல்லாஹ் அப்படியே மாற்றிவிடுகிறான். ரசூலை கொலை செய்வதற்காக வேண்டி கையிலே வாளை எடுத்துக்கொண்டு வந்தவர் எப்படிப்பட்ட உள்ளமாக இருந்திருக்கும்? அந்த உள்ளம் எவ்வளவு கடின சுபாவம் உள்ள, எவ்வளவு கெட்ட உள்ளமாக இருந்திருக்கும், எவ்வளவு கருப்பு உள்ளமாக இருந்திருக்கும். அல்லாஹு தஆலா பரிசுத்தமான இந்த குர்ஆனுடைய வசனத்தை காரணமாக ஆக்கி அந்த கருப்பு உள்ளம் வெள்ளையாக்கப்பட்டது, அந்த கல்லு உள்ளம் நீராக தண்ணீராக ஆக்கப்படுகிறது. இந்த கல்லு நெஞ்சம் ஒரு மிருதுவான மெல்லின நெஞ்சமாக மாறிவிடுகிறது. ரசூலுடன் இணைந்து கொண்டது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகவும் நெருங்கிய நண்பராகவும் அன்னாரை விட்டும் பிரிய முடியாத ஒரு நிலைக்கு மாறினார்கள். அவர்களுடைய அந்த ஜனாசாவுடைய வஃபாத்துடைய செய்தியை கேள்விப்பட்ட நேரத்திலும் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார் என்ற பேச்சை யாருக்கும் பேசுவதற்கு விடவில்லை.
இன்ஷா அல்லாஹ் இந்த தொடரிலே அப்படியான நிகழ்வுகள் வரும் பொழுது அதனை நாம் கேட்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தஆலா ஹதரத் உமருக்கு அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சத்தை வழங்கி இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கும் அவர்களை காரணமாக ஆக்கி இரண்டாவது ஹலீஃபாவாகவும் ஆக்கியது மாத்திரம் இல்லாமல் ஒரு சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொன்னார்கள், எனக்கு பின்னால் நபி வரப்போவதில்லை, அப்படி ஒருவர் வருவதாக இருந்தால் அதற்கு தகுதியானவர் உமர் என்றார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களை பார்த்து ஒரு காலத்தில் பேசப்பட்டதோ இவருடைய கழுதை ஏற்றுக்கொண்டாலும் இவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று, அதே மனிதரை பார்த்து அல்லாஹுடைய தூதரின் முபாரக்கான நாவு சொல்லுகிறது, எனக்கு பின்னால் நபி இல்லை, அப்படி வருவதாக இருந்தால் அதற்கு தகுதியானவர் உமர் என்று. இப்படிப்பட்டவர்களெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுஹபத்திலே வந்து சேர்ந்து அவர்களுடைய தர்பியாவிலே அப்படிப்பட்ட அன்னாருடைய பாசறையிலே படித்து மிகப்பெரிய மனித புனிதர்களாக மாறினார்கள். கியாமத்து வரையிலே வரக்கூடிய மனிதர்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிய உத்தமர்களாக ரசூலுடைய முயற்சியின் பின்னணியிலே மாறினார்கள். எனவே அந்த சஹாபாக்களையும் நேசிப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லுவோம். ஹதரத் உமருடைய வருகைக்கு பின்னால் இஸ்லாம் இன்னும் வளர ஆரம்பிக்கிறது. நபித்துவத்தினுடைய அந்த உழைப்பை பகிரங்கமாக செய்வதற்குரிய வழிகள் திறக்கப்பட்டது. என்றாலும் எதிரிகள் விடவில்லை. அதற்கு பின்னாலும் அவர்கள் அவர்களுடைய ஆலோசனைகளை செய்து இதனை நாம் எங்களுடைய முயற்சியை விட மாட்டோம் என்ற உறுதியில் மிக பயங்கரமான ஒரு முயற்சி செய்து ரசூலையும் சஹாபாக்களையும் ஒரு ஆபத்தான நெருக்கடிக்குள் மூன்று வருடங்கள் உள்ளாக்கிய அந்த நிகழ்வை இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய பதிவில் நாம் கேட்போம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.